இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதை நம்பி நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று கவனிக்க வேண்டும். இன்னைக்கு பணம் இருப்பதற்காக நம்ம எல்லாவற்றையும் செய்யவும் முடியாது. பணம் இல்லை என்று சொல்கிற ஒரு சூழ்நிலையில எது செய்யாமலும் இருக்கவும் கூடாது. இந்த ரெண்டு காரியமே தவறு என்பதை வேதம் திட்டமாய் சொல்கிறது. நாம் தேவனை சார்ந்து நாம் எல்லா விஷயத்திலும் ஓடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் கர்த்தர் நமக்கு வெற்றிகளை கொடுத்து நமக்கு வைத்திருக்கிற காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவாதி தேவனாய் இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கும் காரணம் என்ன என்று சொன்னால், சங்கீத பகுதி 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளவு ஒரு நல்ல வார்த்தைகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கொஞ்சம் கவனிங்க, நம்ம யாரை முன்பாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம்? யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? ராஜாக்கள் மேல நம்பிக்கை வைக்காத, பிரபுக்கள் மேல நம்பிக்கை வைக்காதன்னு வேதம் நமக்கு திட்டமா சொல்கிறது. தாவீது சொல்கிறார், கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். நல்ல கவனிங்க. அதனாலதான் தாவீதுடைய வாழ்க்கையில எல்லா விதமான மேன்மைகளும் வந்தது, எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் வந்தது, எல்லா உயர்வுகளும் வந்ததுக்கு காரணம் எல்லா வெற்றி. கொஞ்சம் கவனிங்க, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர் அரசனாய் மாற்றப்பட்டது எப்படி? தாவீது சொல்கிறார், எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் அவரை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிற வார்த்தையை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், நிறைய சூழ்நிலைகள் இருந்தது. ஆனாலும் கர்த்தரை முன்பாக வைக்கும் பொழுது அவர் எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுத்தார். நாம் அவரை முன்பாக வைக்கும் பொழுது அவர் நமக்குண்டான காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதவசனம் சொல்கிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அப்புறம் அவரை முன்வைத்து எல்லா காரியத்தையும் இந்த நாள்ல தொடங்குங்க, செய்யுங்க. மனுஷனை நம்பி அல்ல, பணத்தை நம்பி அல்ல, உங்க திறமை உங்க தாளந்துகளை நம்பி அல்ல, தேவனே நம்பி காரியங்களை செய்யுங்க. நிச்சயமாய் பெரிய நன்மைகளை இந்த நாள்ல பார்ப்பீங்க. தாவீதுடைய வாழ்க்கையில எல்லா ஜெயம் வந்ததுக்கு காரணம் அவரை முன்பாக வைத்ததுதான். நீங்கள் அவரை முன்பாக வைத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாய் பெரிய வெற்றிகளை கொடுப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, தாவீது சொன்ன பிரகாரமே தகப்பனே, கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிற நான் அசைக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டபடியே ராஜா, தாவீதுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை நன்மைகளை கொடுத்த தெய்வம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மைகளை கொடுத்து கர்த்தர் நடத்துங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.